சின்ன ஒரு கருத்து ஞாபகம் வருது. பிரான்ஸ் தேசத்தில் இருக்கச்ச ஒரு பிரச்சனை இந்த மாதிரி தான், நீ பிரெஞ்சில் பேசி நீ ஜெர்மனில் பேசி அப்படின்னு பல கோரிக்கைகள் வேண்டுகோள்கள். அப்ப நான் கேட்டேன், குழந்தை சிரிச்சதுன்னா எந்த பாஷையில சிரிக்கிறது? எந்த ஊர்ல எந்த மொழிகள் பேசுனுடைய தாய் தந்தைகளுக்கு பிறந்தாலும் அந்த குழந்தை சிரிச்சதுன்னா எல்லாருக்கும் புரியுது இல்லையா? காதல் கண்களினாலே தான். சும்மா வாயை திறந்து காதலியே என் தங்கமே அப்படின்னு இருக்கிறதெல்லாம் அக்கப்போர். கண்ணோடு கண் நோக்கினா எப்படி நேற்றுக்கு வந்து சிஸ்டர் கஸ்தூரி அழகா ராமாயணத்தை பத்தி எல்லாம் சொன்னாலும் இல்லையா? ராமர் சீத்தை மொத்த போல பார்க்கச்சே எப்படி பார்த்தாரா, ராமர் கேந்து இப்படி போயிட்டு இருக்காரா ஒரு வீர நடை. வீர நடையில கண்ணில் இப்படி மேலதான் தூக்கி பார்ப்பாங்க, தாழ்மையா பார்க்க மாட்டான். ஏன்னா அவர் வந்து இந்த வீர இதுல குலத்துல பிறந்தவர். பெண்மணினா தாழ்ந்த நோக்கத்தோட அப்படி பார்க்கணும். சீத்தை பால்கனிலேருந்து பார்த்துட்டு இருக்கா, கண் இயற்கையாகவே இப்படி கீழே பார்த்துட்டு இருக்கு. எப்படி அந்த ஒரு உருவாக்குறாங்க பாருங்க ஒரு சூழ்நிலை. காதலன் காதலியை பார்த்து கொண்டு எழுது இவர் இங்கேருந்து அப்படி வீர பார்வை பார்க்கிறார், அவ அங்கேருந்து இப்படி தாழ்வா பார்க்கறாளா, கண்ணோடு கண் நோக்கின்னா. அதனால நம்ம எப்பவுமே பால்கனி பார்த்து செய்யணும்னு அர்த்தம் இல்லை. ஆன்மீகத்துல இருந்தா கீழே பார்த்துட்டு தான் போகணும். இப்போ பொறுமை பொறுமை நேற்றுலேருந்து ரொம்ப பேர் பேசிட்டு இருக்கா. பொறுமைன்னா என்ன? ஏன்னா இதுல ரொம்ப ஆழ்ந்த கருத்துகள்லாம் இருக்கு, தேவைகள் இருக்கு. இப்போ ஒரு ரயில் பயணத்தை நம்ம தொடங்குறோம். சென்னையிலேருந்து நேற்றுக்கு இங்கே அரூர் வரத்துக்கு 4.5 மணி நேரம் வச்சுப்போம். பொறுமையா இருந்தா கண்ணு மூடின்னு உரைக்கிற வரிசை ஒரு சிலர் தூங்கி போயிட்டான்னு என்னை எழுப்பி விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிக்கிறார். ஒரு சிலர் மெடிடேஷன் பண்றா தியானத்துல. பாபுஜி மகாராஜ் என்ன சொல்றான்னா, எப்ப நம்ம பொறுமையா இருந்தாலும் ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும் இருக்க ஒரு இடைவேளை ஒன்று இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தும்படியாக அந்த காலத்தை செலுத்தணும். சும்மா வீணாக போக்கு போகக்கூடாது, சீட்டாடக்கூடாது, சிகரெட் பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. அது நடக்கிற போதுல நம்ம அதே வேலையை இன்னொரு காரியத்துல நம்ம செலுத்தணும். அதுதான் பொறுமை. என்ன சார் இது போரா போச்சு, பொறுமையா இருந்துட்டார் நான் உட்கார்ந்துருக்கேன் சார் அப்படின்னு துண்டை விரிச்சுட்டு நல்லா அழகா காத்து வீசிக்கிட்டு இருக்கு.
இல்லை நான் ஒருத்தன் வர சீட்டை ஆடலான்டான், இன்னொருத்தன் இளநீர் பறிச்சுட்டு வாடான்றான். ஸோ பொறுமைனாக்க ரொம்ப விஷயம், அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இதை நான் தொடங்கின காரியம், இதுக்கு முடிவு அவர் எப்படி விரும்புறாரோ அந்த மாதிரி உண்டுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். சும்மா நடக்குமா நடக்காதோ, என்னடா இது சனியன், வண்டியில ஏறி உட்காந்தப்புறம் போர் அடிக்கிறது, செங்கல்பட்டுல இறங்கி நம்ம போயிடலாவா, எங்க போறது செங்கல்பட்டுல இறங்கி, கழிச்சல்ல போவான்னு எங்க ஊர்ல அந்த காலத்துல ஒரு திட்டு திட்டுவாங்க வயசானவங்கள, கழிச்சல்ல போ அப்படின்னு. அதனால பொறுமையா இருக்கிறது ரொம்ப ஒரு ஒரு ஆழ்ந்த கருத்து. நம்பிக்கை கடவுள் மீது, சுய நம்பிக்கை, நான் தொடங்கிய காரியம் வீணா போகாதுன்னு ஒரு சுய நம்பிக்கை. அந்த சுய நம்பிக்கை எப்படி ஏற்படுறதுன்னா, நான் செய்யற காரியம் செய்ய வேண்டிய காரியம், செய்யக்கூடாத காரியம் இல்லை. நான் திருட போறேன், எனக்கு ரொம்ப பொறுமையா போயிட்டு இருக்கேன் சார் அப்படின்னா அது பொறுமை இல்லை. அதனால சரித்திரம், கேரக்டர் அதுல உள்ள இருக்கு. எப்படி ஒரு விரைக்குள்ள அந்த ஒரு கருன்னு சொல்றோமே, ஒரு லைஃப் ஃபோர்ஸ், அது எப்படி அடங்கி இருக்கோ அந்த மாதிரி பொறுமையில இத்தனை கருத்துகள் இருக்கு. சும்மா வானும் லேசியா உட்காந்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னா, I am playing பேஷன்ஸ்னா ஒரு சீட்டாட்டம் பேஷன்ஸ். அதுக்கு எப்படிதான் பேஷன்ஸ்னு பேர் வச்சாங்களோ. ஏன்னா அந்த காலத்துல ஒரு இந்த வெள்ளக்காரங்களுக்கெல்லாம் பொறுமைன்னா என்னன்னு தெரியாம அந்த காலத்தை எப்படியாவது வீணாக்கணும்னு சொல்லி ஒரு சீட்டாட்டத்தை அதாக உருவாக்கி அதுக்கு பேஷன்ஸ் ஒரு பேரை வச்சு நம்ம தள்ள கட்டியிருக்காங்க. இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல விளையாடுறவெல்லாம் இருக்கா, நானே உண்டு. இப்ப கம்ப்யூட்டர்னு சொல்ற ஒரு எண்ணம் வச்ச கம்ப்யூட்டர்ல பார்த்துக்கன்னா ஒரு பக்கம் ஒரு ஃபைல்ல வேலை நடந்துட்டு இருக்கு, இன்னொரு ஃபைல் ஓபன் பண்ணி அதுல வேலை செய்யணும். சமயத்தை வீணாக்காது விண்டோஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு விசித்திரமான ஒரு முறை. எத்தனை விண்டோஸ் ஓபன் பண்ணாதான் உனக்கு எத்தனை தேவையோ அத்தனை உண்டாக்கு. ஒரே சமயத்துல சிமில்டேனியஸ் நம்ம சொல்ற ஆங்கிலத்துல, ஒரே சமயத்துல பல காரியங்கள் ஈடுபடுறவன் திறமை உள்ளவன், தகுதி உள்ளவன், பொறுப்புள்ளவன், பொறுமை உள்ளவன். அந்த காலத்துல ஒரு செஸ் பிளேயரை பத்தி நான் படிச்சிருக்கேன். கண்ணை கட்டிப்பிட்டு 22 பேரோட அவர் போராடுவார் செஸ் விளையாட்டத்துல. அவருக்கு என்ன திறமை இருந்திருக்கணும்? அது என்ன திறமை? செஸ் ஆட்டம் இல்லை, அவருடைய மனசுல ஒவ்வொரு இந்த விளையாட்டு மேஜையும் ஒரு காட்சி மாதிரி அமைச்சு கொண்டு, இது இவன் செஞ்சிருக்கான், அதை அவன் செஞ்சிருக்கான், இதை நம்ம எப்படி போராடலாம், அதை எப்படி போராடலாம், இப்படி செஞ்சால் அவன் இப்படி செய்வான், இத்தனை ஆலோசிச்சு நம்ம ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வரோம் 22 மேஜையில. அது தகுதியா? இல்லை சீட்டாட்டத்துல ஏமாத்தி ஒண்ணுமே சீட்டில்லாதவட்ட எல்லாம் இருக்கிறவனை நம்ம ஏமாத்தி எப்படி ஒரு அது ஒரு நடிப்புன்னு தான் சொல்லணும். போன அப்படின்னு விடுறான். ஐயோ அவன்கிட்ட எல்லாருக்கும் போல் இருக்கு அப்படின்னு அவுத்து காமிச்சு விடுறான். இருக்கிறதெல்லாம் தோத்து போறான். பொறுமை இல்லை, ஏமாந்து போறான், பயந்து போறான். பயத்தினால ஏற்படுற ஏமாற்றம், பொறுமை இல்லாத இருந்ததுனால ஏற்படுற ஒரு ஏமாற்றம். புரிஞ்சுதா? எல்லாத்தையும் விட பொறுமை எதுல வேணும்னா தியானத்துல. என்ன சார் இது 10 வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன், கால் குத்துது அப்படின்னு இங்க அரிப்பு, என்ன கீழே ஒண்ணுமே இல்லை, இங்க முட்டியில வலிக்கிறது அப்படின்னு ஒரு தியானம். இவனுக்கு என்ன ஏற்படும்? ஒண்ணுமே தெரியல சார் அப்படின்னா என்ன தெரியும்? உங்கள் சிந்தனை எங்கேயோ, உங்கள் எண்ணம் எங்கேயோ, ஞாபகம் எங்கேயோ, அட்டென்ஷன் எங்கேயோ. ஸோ ரொம்ப பொறுமை, பொறுமைக்கே ஒரு சின்னம்னா தியானம் தான். கண்ணை மூடிட்டதுலேருந்து எப்போ கண்ணை திறப்ப போறோம் நமக்கு தெரியாது. ஒரு தடவை சிட்டிங்க ஆரம்பிக்கிறோம், 10 நிமிஷம் ஆன மாதிரி இருக்கும், 1 மணி நேரம் ஆயிடுது. இதை பொறுமைன்னு சொல்லுவாங்களா, காலப்போக்குன்னு சொல்லுவாங்களா, நான் செய்தேன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா நமக்கு யாருக்குமே 1 மணி நேரம் கண்ணு மூடிட்டு அமைதியாக அசையாம இருக்கிறதுக்கு தகுதி கிடையாது, திறமை கிடையாது. இது எப்படி நடக்கிறது? யாரோ நடத்தி வைக்கிறா, யாரோ நடத்தி வைக்கிறான்னு ஒரு பிரச்சனை வரைச்ச அவர் கேட்ட மாதிரி யார் அவன்? அது தேவையில்லை. யாரா இருந்தா எனக்கு என்ன, பணம் நிறைய இருக்கு. ஒரு யாரா பணம் வச்சுட்டு போறா, அது என்னத்துக்கடா உனக்கு பணம் நிறைய இருக்கு, எவன் வச்சுட்டு போறான் உனக்கு என்ன சரித்திரமா தேவை? இங்க எங்க தாத்தாக்கு தாத்தா வச்சார், அவரோட குழு தாத்தா அவருக்கு வச்சார், அவர் எனக்கு வச்சார் சொல்லிட்டா இருப்போம் பல முறை பல முறையா. அதனால யாரோ ஒருத்தன் நமக்கு செய்து கொடுக்கிற போது அவனை நம்பி தொடங்குறது என் கையில இருக்கு, முடிவு அவர் கையில இருக்கு. பாபுஜி மகாராஜ் எப்பவும் சொல்லுவார், நான் ஒரு புஸ்தகம் எழுத போறேன்னு சொன்னேன், இந்த எனது குருநாதன்னா my master, இன்னொரு ஒரு வால்யூம் எழுதணும்னு அவர்கிட்ட ஒருத்தர் சொன்னேன். ஆரம்பிக்கலாம், நீ எப்படி முடிக்க போறேன்னு. அந்த சிந்தனையிலே 25 வருஷம் ஆயிடுச்சு. என்னன்னா அது தொடங்கவே இல்லை. ஏன்னா தொடங்குறதுக்கு முன்னே அவர் ஒரு இது போட்டு விட்டார், கட்டம் போட்டு விட்டார், எப்படிடா முடிக்க போறே. இதுதான் பெரிய ஞானிகளுடைய கருத்து. குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை எப்படி முடிய போறதோ வாழ்க்கையில, இல்லையா, என்னவா ஆக போறானோ அந்த பயம் விலகிறதுக்காக தொட்டில இருந்த இவன் ராமன் ஆக போறான், கிருஷ்ணன் ஆக போறான், பழைய சிவாஜி மகாராஜா ஆக போறான், இப்படி எல்லாம் ஒரு கருத்துல ஒரு பாட்டுகள், தாலாட்டு பாட்டுகள்.
நமக்கு அந்த சிந்தனை இருக்கணும். மனுஷனா நான் வந்தாச்சு இந்த உலகத்துல, என் கடைசி காலம் வரைச்சும் நான் என்னவா போறேன்? மனிதனா போறேன்னா, மிருகனா போறேன்னா, சண்டாளனா போறேன்னா, பிசாசா போறேன்னா? யாரா நம்ம யோசிச்சு பார்க்கறோமோ? பணக்காரனா போகணுன்றான். பணக்காரன் தான் பேயும் பணக்காரன் தான். எப்போ பெரிய பெரிய சொத்தெல்லாம் பேய் காக்கும் பாம்பு காக்கும்னு சொல்லுவா. இல்ல பாம்பா போறேனா? இது யாரான்னு யோசிச்சு பார்க்கிறாளோ? யோசிச்சு பார்த்தா நான் பணக்காரனா பாம்பா பேய் இப்ப இல்ல பேயா போடுமா, இல்ல நல்லவனா அடுத்த உலகத்துல பிரவேசிச்சு ஆன்மீக இந்த முன்னேற்றத்துல இன்னும் படிப்படியா மேல போக போறேனா? இது தோண வேண்டாமா நமக்கு? என்னால பொறுமைன்னா பல விஷயங்கள் அடங்கினது. எனக்கு மூச்சு வாங்குறது இன்னைக்கு. ஒரு பக்கம் இந்த ஒரு ஒரு ரொம்ப அழகான ஒரு சூழ்நிலை. நம்ம பிரிசப்டர் சகோதரர் அபாய்க்கு வாழ்த்துக்கள். என்ன ஒரு அழகான ஒரு இடத்த அவர் வந்து தேடி எடுத்து மிஷனுக்காக ஒரு 5 ஏக்கர், அபியாசிகள் வீடு கட்டுறதுக்காக ஒரு 3 ஏக்கர் உருவாக்கி வச்சிருக்கார். அழகான சூழ்நிலை. இந்த அழகை என்னைக்கும் காப்பாற்றணும். நம்ம மனுஷ ஒரு நீச்ச பாவம்னு சொல்லலாம் நம்ம. அதுல அழகை நம்ம சாப்பிடுறோம், பூச்சி அரிக்கிற மாதிரி அரிக்கணும், அழகா காப்பாற்றணும். நம்ம நடவடிக்கையிலேயே பார்க்கலாம். அழகா இருக்காந்தா தொலைஞ்சா. பெண்ணுக்கு அழகு, புருஷனுக்கு சொத்து, ரெண்டு விரோதிகள். சொத்து உள்ளவ புருஷனா இருந்தா அவர் போட்டு இந்த அரிச்சு தொல்லிவிட்டாண்டா அவன் எறும்பு அரிக்கிற மாதிரி இருப்பா. வாழ்நாளெல்லாம் வந்து உங்களை பாராட்டுவான், முகஸ்துதி பண்ணுவான், சாமி உங்களை மாதிரி கிடையாதுங்க. சரி 4 வடை போடுப்பா இவருக்கு, 4 வடை சாப்பிட்டாச்சுங்க, சரி 2 தோசை சாப்பிட்டுக்க, வீட்டுல இந்த ஒரு 10 ரூபா வச்சுக்க. பெரிய மனுஷன் தன்னுடைய பெரிய மனுஷத்துவத்தை காப்பாற்றணும், அவன் அதை பயன்படுத்திக்கிறான். பெரிய மனுஷாளுக்கு அமைதியே கிடையாது. யார் வந்தாலும் ஒரு சந்தேக பார்வையோடு தான் நம்ம பார்க்கணும். ஏன்டா இவன் எங்கிட்ட வரான்? இப்ப இவர் போலீஸ்காரர், ஒரு காலத்துல அவரும் யோசிச்சிருப்பார், நம்ம வீட்டுல போய் மணி அடிச்சோம்னா என்னடா அடைஞ்செல்லாம் போச்சு, என்ன சைக்கிள் ஆக்சிடென்ட்டோ மோட்டார் ஆக்சிடென்ட்டோ எங்க திருடோ யாரும் இருக்கட்டா சனியன் இந்த வேலையில வேண்டான்னு சொல்லிவிடு அப்படிம்பார். சந்தேகம் என்ன, அவற்றை ஏன் போடணும் நம்ம? இன்னைக்கு ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன்ட்ட ஒரு அன்புக்காக போறோன்றதுக்கு நம்ம சொல்றதுக்கோ எண்ணத்துக்கோ வாய்ப்பு இல்லை. சுயநலத்துக்காகத்தான் வரா எல்லாருமே.
நிஜமா பொய்யா? சோ இந்த சுயநலத்தை விலக்கி நம்ம வந்து ஒரு மனுஷனுக்கு மனுஷன் ஒரு இதயத்தால் ஒரு இதயத்தை உள்ள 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 இருக்க வேண்டிய ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி தலையை தூக்கி நான் நண்பன் என்று போறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாம போச்சு. எங்க சார் வந்தீங்க அப்படின்னு நான் முத முதல்ல போனான். எங்க சார் வந்தீங்கன்னா ஏன் வந்தீங்கன்னு, அது எங்க சார் வந்தீங்கன்னா என்ன சார் ஸ்பஷ்டமா இல்லையா, நான் இங்கே தானே வந்திருக்கேன்னு சொல்றதுக்கு நமக்கும் வாய்ப்பு கிடையாது. நம்மளுக்கு உள்ளுக்குள்ள மனசுல ஒரு தூய்மை இல்லை, ஏதோ ஒரு கோரிக்கை எடுத்துட்டு வந்திருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு குச்சேலரே சங்கோஜப்பட்டார். அவளை வச்சுட்டு இருக்கார், கொடுக்கறதுக்கு சங்கோஜம். அந்த சங்கோஜம் அவருடைய கேரக்டரை எடுத்து காட்டுறது. ஏன்னா அவர் சம்சாரம் வந்து போய் கேளு கண்ணன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கா. இவருக்கு கேட்கறதுக்கு சங்கோஜம். எப்படி நம்ம நண்பனை போய் கேட்கறது, அவன் என்ன நினைப்பான்? கேவலம் த்ரூ அவனை கொடுத்துட்டு நம்ம என்னெல்லாம் கேட்க போறோம்? நிஜம்தானே? இன்னைக்கு அந்த சங்கோஜம் கூட இல்லாம போச்சு. சும்மா போய் கேள்றா, என்ன இருந்தா கொடுக்கறான், இல்லைன்னா கடக்கான் அப்படின்னு ஒரு வீரா. சங்கோஜம் இல்லாதவனுக்கு சரித்திரம் அல்லன்னு நம்ம எண்ண வேண்டிய ஒரு விஷயம் இது. எப்பவுமே பிறர்கிட்ட கையை நீட்டி கேட்க வேண்டியது ஒரு சங்கோஜம் உருவாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த சங்கோஜம் இல்லாம போச்சு. இங்கிலீஷ்ல பிராஷ்னஸ் பா, சுயமரியாதை இல்லாம போற காலம் இது. சுயமரியாதை உள்ள கை நீட்டுவானே அத்தியானம். பிச்சைக்காரனே தயங்கணும். ஒரு நல்ல கேரக்டர் உள்ள பிச்சைக்காரனே தயங்கணும். அங்க வந்து நிப்பானே, கண்ணில் தண்ணி விடுவான், கேட்க மாட்டான். அவனுடைய அந்த கண்ணீர் நம்மளோட மனசை உருக்கி நம்மளா அவன் கேட்காம கொடுப்போம். அந்த ஒரு பாவனையில நம்ம குருட்ட போகணும், கடவுள்கிட்ட போகணும். கடவுள்கிட்ட கூட கேட்காத பாபுஜி மகாராஜ். பிரேயர் is பெக்கிங்னு ஏன் சொன்னார்? என்னடா எப்ப பார்த்தாலும் தேங்காய் கொடு, மாங்காய் கொடு, பெண்ணு கல்யாணத்தை பண்ணி, இதாடா நமக்கு கோரிக்கை. கடவுள்கிட்ட இதுக்காகவா போறது? கல்யாணத்தோடு முடிஞ்சுதோ? அதனால போயிட்டே இருக்குது அனுமான் வால் மாதிரி. எப்ப கோவிலுக்கு போனாலும் இதான். அவரே யோசிச்சுட்டு பாரு, எங்கடா இவன் மறுபடியும் வந்தான், நேத்திக்கு கல்யாணம் பண்ணுவேன்னு வந்தான். ஏண்டி லக்ஷ்மி அப்படின்னு லக்ஷ்மி என்று கேட்கலாமே விஷ்ணு பகவான். ஏதாவது சரி என்னமோ டைவோர்ஸ் டைவோர்ஸ் பேசிக்கிறாள், அது இல்லையே. அவன் என்ன சொல்ல போறான்? ஏன்னா உங்களுக்கு தெரியாததா? ஐயோ ஐயோ அப்படிதான் இருக்கும் போல் இருக்குன்றாரு இவர் உடனே. ஏன்னா பஞ்சாதி வந்து ஏன்னா உங்களுக்கு தெரியாததான்னு சொன்னாக்க அது நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி. விஷ்ணு பகவானுக்கு எங்கப்பா வந்த அப்படின்றாரு. ஐயோ கடவுளே உனக்கு தெரியாததான்றான் அவன். போச்சுடான்னா விஷ்ணு.
அந்த மாதிரி நிலைமை நம்ம அவளுக்கே உருவாக்கியிருக்கோம். கடவுள் இன்னைக்கு ஏன் பிரத்யட்சமா வருது இல்லைன்னா பயப்படுறாரு அவர். ஒரு காலத்தை யாரோ பக்தன்னு 4 பேர் கோவிலுக்கு போய் கேட்டுட்டு இருந்தா, வேண்டிட்டு இருந்தா, தபஸ் பண்ணா, பிரத்யட்சமா வந்தா ஏதோ கேட்டதை கேட்டா அவர் கொடுத்தது கொடுத்தார். இன்னைக்கு கோடி மேல கோடிகளாக ஜனங்கள் இதே தான் காத்துட்டு இருக்கனாக்க, நான் இந்த உள்ள அடைஞ்சு கிடக்கிற மாதிரி அவர் ஒரு உள்ள அடைஞ்சு கிடக்கார். லக்ஷ்மி ஜன்னலால பாரு அப்படின்றார். ஏன்னா எந்தெல்லாம் கட்டுறங்க அப்படின்றார். ஒவ்வொரு வீட்டிலையும் நம்மளுடைய பொறுப்புகள், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நம்ம பஞ்சாதிகள்கிட்ட தலையில காத்து நீ பார்த்துக்கோ நீ பார்த்துக்கோன்றான். இன்கம் டாக்ஸ்காரன் வந்திருக்கான்னா சட்னி நீ போ, ஐயா வீட்டுல இல்லைன்னு சொல்லிவிடு. போலீஸ்காரன் வரான்னா அதேதான். ஸோ நம்மளால முடியாததை நம்மளோட ஸ்திரீகளால நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி ஒரு சமாளிச்ச ஒரு நிலை இன்னைக்கு அது ஒரு ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு. இதெல்லாம் விட்டு சொல்லை கேட்க வேண்டும். உள்ளே இருந்து வரும் ஒரு குரல் எப்போ கேட்க முடியும்? அவன் பேசும்போதுதான் இதை கேட்க முடியும். அது எப்படி தெரியும்? பொறுமையாயிரு, அலர்ட்டாயிரு, உறங்காதே. ஏன்? ஏன்னா அந்த குரல் கேட்கறதுக்கு நமக்கு பழக்கம் இல்லை. எத்தனையோ பல ஆண்டு காலங்களாக பல ஜென்மத்துல நம்ம மறந்து போயாச்சு. அது ஆரம்பத்துல கேட்கவே முடியாது. எங்கேயோ என்னமோ எதிரொலி மாதிரி கேட்கும். அவர் யாரோ அப்படின்னு தொலைஞ்சது, அந்த வேலை விட்டோம். பழைய காலத்துல இந்த கிராமபோன் ரெக்கார்ட்ல ஒரு நாய் உட்கார்ந்து கேட்டுன்னு இருக்கும். இந்த பெரிய லவுட் ஸ்பீக்கர்ல his masters voice அழகா பேர் கொடுத்திருந்தான். அது கூட இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு நாயும் தூங்குறது. வீட்டுல காப்பாத்துக்காக நாய் வச்சுக்கிறான், வாட்ச்மேன் கேட்ல தூங்குறான், நாய் வராண்டால தூங்கிட்டு இருக்கு. நம்ம உள்ள தூங்கிட்டு இருக்கோம். யார் எங்க தூங்குவாருதுல தான் ஒரு வித்தியாசம். அதர்வைஸ் எல்லாரும் உறங்கிட்டு இருக்கா. சோ கடவுளுடைய ஒரு குரல் நமக்கு கேட்கணும்னா பொறுமை வேணும். அவர் எப்போ பேசுவாரோ அப்பதான் நம்ம கேட்க முடியும். இது டெலிபோனா, ஏ கடவுளை நான் சொல்லி அப்படின்றதுக்கு முடியாத காரியம். அவர் தான் நமக்கிட்ட சொல்லணும். அதுக்காக பொறுமையா இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா எப்ப வரும் நமக்கு தெரியாது. பாத்ரூம் போயிட்டேன் சார் அப்பதான் பாருங்க அப்படின்னாக்கா நம்ம தியானத்துல இருந்தே சில பேர் ஏறி போறா. அதுக்கு என்ன பண்றது, பாவம், சரீர தேவை, அவசரம். ஆனா உறங்கிட்டேன்னா சரி நீ உறங்கிட்டே இருந்தா அப்புறம் கும்பகர்ணம் மாதிரி உறங்கிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம. ஸோ பொறுமைனாக்க காத்திருக்கும் தன்மை. காத்திருக்கிறதுனா அதை காப்பாற்ற, அந்த வேலையை காப்பாற்றணும்னா ஒண்ணு இல்லை, ஒரு தீபத்தை நம்ம வந்து ஒரு அகல் விளக்குல போட்டோம்னா அந்த கையை கொடுத்து காப்பாற்ற முடியும். அந்த மாதிரி இந்த வேலையை காப்பாத்து, அட்டென்டிவா இரு. எப்போ எங்க இருந்து அந்த குரல் வருமோ தெரியாது. நாய் மாதிரி அங்க அந்த காது கொடுத்து உட்காந்துரு. சொன்னா கேளு, கேட்க விரும்பலையா பின்ன கேட்காத, காது மூடிக்கொள்ளு, ஒன்னு என்ன செய்யணுமோ செஞ்சு கொண்டு போடுறார். அதனால பொறுமைன்னா ஆங்கிலத்துல ஒருத்தர் சொல்லியிருக்கார், கேரக்டர் பேஷன்ஸ் is கேரக்டர்னர். அதை தவிர வேற கேரக்டர் கிடையாது. பேஷண்டா இருக்கிறவனுக்கு சரித்திரம், கேரக்டர் எல்லாம். ஏன்னா எதுலையுமே அவனுக்கு ஒரு அவசரம் கிடையாது. ஒரு சுயநலத்தினால ஏற்படக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது. எதா நடக்கணுமோ அது நடக்கட்டும், நான் துவக்கி வைத்தாத்து, இதனுடைய ரிசல்ட் அவன் கையில் அப்படின்னு. இதுதான் கர்மயோகம். நீ செய்ய வேண்டியதை செய், அதுக்கு என்ன நடக்கணுமோ அது எங்கிட்ட விட்டுவிடுன்னு கடவுள் சொல்றார். தியானத்துல அதான் செய்யணும். எல்லாரும் அமைதியா உட்காந்துட்டு தியானத்தை தொடங்கி என்ன நடக்குமோ அவர்கிட்ட விட்டுவிட்டு அமைதியா இருக்கலாம். வளரும் மீண்டும் மீண்டும். எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம். இங்கே ஆசிரமம் ஏற்பட போறது, உருவாக போறது. சென்டர்ஸ் ஆஃப் லைட் ஒரு புஸ்தகம் இருக்கு. பல ஆசிரமங்கள் அதில் வந்து வரைஞ்சு எல்லாருக்கும் மழும்படியாக கொடுத்துருக்கோம். அதுல இதுவும் சேரும். ஆனா அது நிஜமாவே ஒரு சென்டர் ஆஃப் லைட்டா இருக்கணும். பாழடைஞ்ச கோவில் மாரி சென்டர் ஆஃப் டார்க்னஸ் ஆகக்கூடாது. Centre of light. Light எப்போ வரும்? ஒரு நெருப்பு குச்சியை ஏற்றி அந்த விளக்கில் அதை அந்த என்ன இருக்கு இந்த ஆமா அதுல ஏத்துனா தான் ஒளி, இல்லைன்னா அது வாட்டில் இருட்டு தான். அதனால நம்ம தான் இங்கே வந்து லைட் உருவாக்குறமே தவிர அதுவா ஆசிரமத்தில் லைட் ஏறாது. ஸோ நம்ம வரைச்ச ஒரு கிளீன் ஹார்ட், பியூர் மைண்ட் எடுத்துன்னு வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வளர்ந்துட்டு, இந்த லைட் வளர்ந்துட்டே போகும், பெரிய பிரகாசமாகும். பாபுஜி மகாராஜ் எங்கேயோ சொன்ன மாதிரி இந்த ரேடியோக்கு ஆண்டனான்னு இருக்கு பாருங்க, ப்ராட்காஸ்டிங், இந்த டவர்லேருந்து பரவ செய்கிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆசிரமமும் ஒரு ஆண்டனாவாகணும். நன்றி.